நீலகிரியில் 1950ஆம் ஆண்டு நடந்த விமான விபத்தின் 74வது நினைவு தினம் இன்று. கடந்த 1950ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி பம்பாயில் இருந்து திருவனந்தபுரம் செல்லும் டெக்கோட்டா விமானம் 20 பேருடன் கோவை விமான நிலையம் நோக்கி பறந்து கொண்டிருந்த நிலையில் நீலகிரி கோடநாடு பகுதியில் உள்ள மலை மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பயணிகள் அனைவரும் உயிரிழந்தனர். அதன் நினைவு நாள் இன்று 13/12/2024. அன்று விபத்து நடந்த பகுதி இதுதான்.
நான் இப்போ நிற்கிற இடம் நீலகிரியில் உள்ள கோடநாடு வியூ பாயிண்ட். இல்லை, ஸோ கோடநாடு அது வந்து கடைசி டெர்மினல் கண்ட்ரி. இப்போ நான் இங்கே நிற்கிறது வந்து இங்கேருந்து கீழே வந்து இந்த பெரிய ஒரு பள்ளத்தாக்கு, அதாவது இந்த மோயார் ஆறும் பவானி ஆறும் கலக்கக்கூடிய இடம் தான் இந்த கோடநாடுலேருந்து பார்க்கக்கூடிய பவானி சாகர். பெரிய மகத்தை ஒரு விபத்து, கோரமான விபத்து இங்கே தான் நடந்தது. அதுதான் வந்து ஒரு ஏர் இந்தியாவுடைய டக்கோட்டா ஏரோப்ளேன் வந்து டிசம்பர் 13 1950 ஏறக்குறைய இப்போ இன்றைக்கி இப்போ டைம் 1 மணி, அது வந்து 10:22 மணிக்கு காலையில் இந்த பக்கம் போயிட்டு இருந்த இந்த ஏரோப்ளேன் வந்து அது விழுந்து நொறுங்கியது. அது வந்து பாம்பேலேருந்து புறப்பட்ட ஏரோப்ளேன். அது மெட்ராஸு, பெங்களூர், கோயம்புத்தூர் வழியாக திருவனந்தபுரத்துக்கு போயிட்டு இருந்தது. கோயம்புத்தூருக்கு போக ரீச் பண்ணக்கூடிய ஒரு 12 நிமிஷங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பிரதானமாக அது விபத்துக்கு ஆகி எல்லாம் இருந்தாங்க. அதில் வந்து 16 பேர் இருந்தாங்க. அதில் 7 பேர் வெளிநாட்டவங்க, அப்புறம் 4 பேர் வந்து அது விமான ஓட்டிகளும் அவங்க ஏர் ஹோஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து 4 பேர், ஆக மொத்தம் 20 பேரும் இந்த இடத்துல தான் பரிதாபமாக இருந்தார்கள். இது இங்கேருந்து உங்களுக்கு இப்போ தெரிய மாட்டேங்குது, பட் அந்த இடத்துல கீழே இருக்கிற காடுகள் லேசுப்பட்ட காடுகள், நீலகிரியிலேயே ரொம்ப அடர்ந்த காடுகள் இது. இதில் வந்து அந்த ரங்கசாமி பில்லர் அப்படிங்கிற பெரிய பாறை தான், ஒரு 6000 அடி பாறை அது. அந்த பாறை மேலே தான் அது ஏர்பிளேன் மோதி வந்து இங்கே சுக்குநூறாக விழுந்தது. அது என்ன பரிதாபம்னா, அந்த ஏரோப்ளேனுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு விழுந்தது கண்டுபிடிக்கிறதுக்கு 6 நாள் ஆச்சு. அவ்வளோ அடர்ந்த காடு அது. முதல்ல 3 நாள் ஒரு நூற்றுக்கணக்கான போலீஸு, மிலிட்ரி, சிவிலியன் எல்லாமே தேடி கூட கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அது 3வது நாள் வந்து கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு 500 ரூபாய் பரிசுங்கிறது, அது 1950 அப்படின்னு சொல்லி அதை வந்து இந்த மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் மூலயமா அந்த நோட்டீஸ் அடித்து நீலகிரி ஃபுல்லாக அதை எல்லாத்துக்கும் மேலேருந்து பரப்பி கீழே போட்டு அப்படி கண்டுபிடிச்சி கடைசியில் வந்து 6வது நாள் வந்து ஒரு ஃபாரஸ்ட் கார்டும் ஒரு இவர் ஒரு டோபி, இவங்க 2 பேரும் அதை ஒரு எங்கேயோ பார்க்க முடிஞ்சு அதை தகவல் கொடுத்து அப்புறம் வந்து எல்லாமே இவங்க ஊட்டி கலெக்டராக இருந்தவர் அப்போது மெக்லாஃப்லின் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்காரர் அவர், அப்புறம் forest chief, postal department chief கூட வந்து அப்போ என்னுடைய தந்தையார் அவர் வந்து ஹிந்து கரஸ்பாண்டண்ட்டாக இருந்தார். ஒருத்தர் 2 பேரை தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. இறந்தவங்களில் வந்து ரொம்ப முக்கியம், மிக முக்கியமானவர் ஒரு அமெரிக்கா நாட்டை சார்ந்த ஒரு பெரிய புள்ளியியல் நிபுணர் டாக்டர் ஆப்ரஹாம் வால்டும் அவருடைய மனைவி. அவர் அந்த 1950களில் வந்து அப்போ ஒரு அமெரிக்க உலகத்திலேயே அவர் ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தார். ஏன் அப்படின்னா, இந்த 2ஆம் உலகப் போரில் வந்து ஹிட்லருடைய அந்த அவருடைய அந்த வெற்றியை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு இவர் ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். அதாவது அங்கே பிரிட்டிஷ் அமெரிக்கன் ஏர்பிளேன்ஸு எல்லாத்தையுமே வந்து முடிஞ்ச நிறைய வந்து ஹிட்லருடைய படைகள் வந்து அதை தாக்கி சுட்டு சேதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து அவங்க எப்படி ஏன் அந்த சேதத்தை எப்படி குறைக்கிறது, இதுக்கு என்ன பண்ணணுங்கிற ஒரு பெரிய ஒரு இது ஆராய்ச்சியை வந்து இப்போ ஆப்ரஹாம் வால்டு வந்து பண்ணி, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏரோப்ளேன்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து அதோடைய விளைவாக தான் அந்த ஹிட்லருடைய அந்த தாக்கத்தை வந்து நிறுத்த முடிஞ்சு 2ஆம் உலகப் போர் முடிஞ்சதுன்னுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஞ்ஞானி இங்கே வந்து அவரும் இதில் வந்து இறந்தது ரொம்ப பிரதானமான இது. மாதிரி இதில் வந்தவங்களும் வந்து ரொம்ப பெரிய இந்தியர்களும் சரி, தொழிலதிபர்கள், அவங்க பெரிய விஞ்ஞானிகள், இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அதெல்லாம் அவங்க தான் அதுக்கு வந்தாங்க. அவங்க எல்லாமே பரிதாபமாக இங்கே உயிரிழந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த 74 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த முன்னோர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தக்கூடிய நாள் இது. ஸோ அதை வந்து நம்ம இவங்க நம்ம முன்னோர்களும் கூட இப்போ இந்த இங்கே இறந்தவங்களும் நம்ம நினைவு கூறுறது தப்பு கிடையாது.